நான் அதிமுக ஓட்டு எங்க போகுங்கிறத பார்க்கறதுக்கு வரலையா? அதிமுகவே காலி பண்ணி, திராவிட கட்சியான அதிமுகவே காலி பண்ணி தமிழ் தேசியத்தை உயர்த்தி கொண்டு வர்றதுக்கு வந்தவன் seeman. அதனால பதறிப்பை ஜெயக்குமார் வந்து அதையா seeman பேசல, இதையா seeman பேசல. seeman அவருக்கு வளர்ச்சியை பாக்குறாரு. ஸ்டாலின் ஜெயித்தா என்ன, எடப்பாடி தோத்தா அவருக்கு என்ன, அவர் அவர் வளர்ச்சியை பாக்காரு. நீங்க உங்க வளர்ச்சியை பாருங்க. seeman அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொன்னதுக்கு ஜெயக்குமார் யாரு? விஜய ஒரு ஆளாட்டே மதிக்கல. vijay அவரை வச்சு ஓட்டே இல்லைன்னு மதிக்கல. அது சின்ன பசங்களுக்கெல்லாம் புரியணும் அது. ஆனா அஜித் வந்து ரசிகர் மன்றமே வேண்டான்னு சொன்னவர். சோ இந்த இடத்துக்குள்ள அஜித்தை வந்து பேசி நாம் தமிழர் ஓட்டு எடுக்கிறாங்க. அஜித்தை ஏன் பேசுறாங்கன்னா அஜித் அரசியல்ல இல்ல. vijay ஏன் பேசலன்னா அரசியல் உள்ள vijay பொருட்டா எடுக்காண்டான். காலைக்கும் பேசுறாருன்னு சொல்லும் போது எப்படி ஓட்டு வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனா வர்ற ஓட்டு Tamilnadu முழுக்க சீமானுக்குள்ள ஓட்டு. என்டிஏ ஒரு பிளேயரா இருக்காங்க இல்லையா? நீங்க கேட்கக்கூடிய இதே கேள்விக்கு எடப்பாடி என்ன பதில சொல்லுவாரு? அப்ப சீமானுக்கு டார்கெட் ஸ்டாலினை எதிர்த்து எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுதான். ஸ்டாலின் வளர்ந்துட்டு தான் இருக்கிறாரு. vijay பாக்குறாரு, அஜித் பாக்குறாரு, சிவகார்த்திகேயன் பாக்குறாப்புல, எல்லாரும் சினிமாவில் உள்ள எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்திபன் பாக்குறாரு, எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. சினிமாவில வந்து அரசியலுக்கு வந்த vijay ஈரோடு கிழக்குல நத்திங் ஜீரோன்னு தான் அடிக்கிறாரு. எது எப்படியோ விஜய்க்கே நான் டைரக்டா சொல்றேன், நீங்க சொன்ன சிரிப்பாதான் இருந்தது. ஜோசப் விஜயும் ஜான் ஆரோக்கியசாமி ரவீந்திர சாமியை கொலை பண்ணதுக்கு திட்டம் போடுறாங்க. நாங்க இதெல்லாம் நான் பெருசா எடுக்கல, சொல்றேன். விஜய்க்கே நான் சொல்றேன்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ravindranduraisamy sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் அப்துல், நல்லா இருக்கும் தம்பி.
சார் எப்படி சார் இருக்கீங்க? சிறப்பு சார். ஈரோடு கிழக்குல 67.9 கிட்டத்தட்ட 68% வாக்கு சதவீதம் வந்து பதிவாகியிருக்கு. ஸோ நேற்று தினமே எல்லா ஊடகங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, யாரோட ஓட்டு யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஏஐஏடிஎம்கேனோட ஓட்டு யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், bjp யினோட ஓட்டு யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு பேசியிருக்காங்க. நீங்கள் ஓவராலாக இந்த அனாலிசிஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
நியாயமா நடுநிலைமையா களத்தை seeman எப்படி அணுகிருக்கிறாருன்னு பார்த்துட்டு உண்மையாட்டும் நேர்மையாட்டும் தான் பார்க்கணுங்கிறத என்னுடைய அண்ணன் தராசு சியாமனாலும் சரி, தம்பி லட்சுமணன் அண்ணாலும் சரி, குபேந்திர அண்ணாலும் சரி, இந்தியாவுடைய மணியனாலும் சரி, seeman எப்படி ஓட்டர்ஸ் அணுகுனாரு, அதுக்கு என்ன ரிப்போர்ட் கிடைச்சிருக்குன்னு தான் பார்க்கணும். நான் ரிசல்ட்டுக்குள்ள போக விரும்பல, ரிசல்ட் எப்படியும் இருக்கட்டு.
இன்டெலிஜென்ஸ் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சொல்றாங்க, அதுவும் எனக்கு தெரியுது. பட் நான் ரிசல்ட்டை ப்ரிடிக்ட் பண்ண விரும்பல. பழைய ஈரோடு கிழக்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணேன், விக்கிரவாண்டியை கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணேன். இப்போ நான் ரிசல்ட்டை ப்ரிடிக்ட் பண்ண விரும்பல. ஸோ ரிசல்ட் வரட்டு, 8ஆம் தேதி நம்ம ரிசல்ட்டை பார்த்துப்போம். பட் இந்த தேர்தலை seeman எப்படி அழுகினார்னா, அதிமுக ஓட்டு எங்கே போகும் தினமலர்ல கட்ட எழுதுனாங்க. நான் அதிமுக ஓட்டு எங்க போகுங்கிறத பார்க்கறதுக்கு வரலையா, அதிமுகவே காலி பண்ணி திராவிட கட்சியான அதிமுகவே காலி பண்ணி தமிழ் தேசியத்தை உயர்த்தி கொண்டு வர்றதுக்கு வந்தவன் seeman. seeman என்ன அரசியல் அங்க பண்றாருங்கிறத புரியாம இங்க நீங்க கிணற்று தவளைகளா இருட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி கிணற்று தவளையா லெஸ் இன்ஃபார்ம்டா இருட்டுல இருந்து ஆய்வு பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் அதை சொல்றேன். அதிமுக ஓட்டுன்னு தினமலர்ல எழுதுறாப்புல. அதிமுக ஓட்டுன்னா seeman களம் ஆடுறாரு, வீரப்பன் கொள்ளக்காரன்னா karunanithi ஜெயலலிதாவுக்கு என்ன பாருன்னு கேட்டார். ஜெயலலிதா கொள்ளக்காரின்னு சொன்னாரு. எம்ஜிஆர் ஊழல்வாதி சாராய பாபு கல்வி தந்தை ஆக்கினாருன்னு சொன்னாரு. அது அப்படித்தானே இருக்குது இன்னைக்கு. அப்ப மருதுபாண்டியருக்கு ஏன் எம்ஜிஆருக்குள்ள போர்டு இல்லைன்னு கேட்டாரு, வேலுநாச்சியாருக்கு ஏன் ஜெயலலிதாவுக்குள்ள போர்டு இல்லைன்னு கேட்டார். அப்ப தமிழ் அடையாளம் தான் அவர் போறாரு. சரி, ஈரோடு கிழக்குல அவர் என்ன களத்தை கண்டாரு? தந்தை பெரியார் அந்த விஷயம் இது பண்ணாரு, அதனால bjp க்கு பி டீம் அது இதுன்னு சொல்றாங்க. அப்துல், நீங்க களத்தை பார்த்திருப்பீங்க. திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணாரா இல்லையா? RSS ஓட வியூ திப்பு சுல்தானை பற்றி என்ன?
நிச்சயமா அவர்களுக்கு உண்டான அந்த நினைவு தினத்தை வந்து வாபஸ் வாங்கினவங்க bjp அரசு. எஸ் எஸ் யா யா இதே பழனி பாபா அவர்களையும் உயர்த்தி பேசியதை நம்ம பார்க்கிறோம்.
கர்நாடகால எப்படி போயிட்டு இருக்கு, அதோட அந்த இஷ்யூக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது பழனி பாபாவை யார் உயர்த்தி பேசுறா? இப்பதான் திருமாவளவன் வர்றாரு. பழனி பாபாவுக்கு உங்களுக்குள்ள இது என்ன? காயிதே மில்லத் சாஹிப் அவரை தான் பெருமைப்படுத்தி பேசினார். அப்போ அந்த களத்துக்குள்ள திப்பு சுல்தான் இல்லைன்னா என் பாட்டி அப்பாத்தா வேலு நாச்சியார் இல்லைன்னு பேசுறாரு. திப்பு சுல்தான் இல்லைன்னா என் பாட்டன் சின்னமலை கவுண்டர் இல்லைன்னு பேசுறாரு. அப்போ அவர் விழுற ஓட்டு என் கொள்கைக்கு நான் சொல்றத கேட்டு எனக்கு விழக்கூடிய ஓட்டுங்கிறார். நானே ஏன் ப்ரெடிக்ட் பண்ணலன்னா, காங்கேயம் காளமாடை பற்றி பேசுறாரு, தமிழ் தேசியத்தின் அடையாளம் இவரு கோவி செழியன் தானே பேசுறாரு. கேசி பிலிம்ஸ் காலேஜ் கோவி செழியன், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்தவர், தமிழ் தேசிய அரசியலின் முன்னோடி. இன்னைக்கு பேசக்கூடிய பொங்கலூர் மணிகண்டம் போன்ற தம்பிகள் எல்லாம் கோவை செழியனுக்கு ஆட்கள் தான். நிறைய கோவை செழியனுக்கு ஆட்கள் இருக்கு, நம்ம கூட கான்டாக்ட் பண்றாங்க. அங்க புறமொழியாளருக்கு எதிரான தமிழ் தேசியத்துக்கு வந்து கொங்குல முன்னோடி வந்து கோவி செழியன் தான். சோ கோவி செழியன் பேசுறாரு. தீரன் சின்னமலை கவுண்டர், வேலுப்பிள்ளை பிரபாகரன், தீரன் சின்னமலை கவுண்டர், seeman மூணுவரும் தானே எழும்பி வந்தவங்க, மக்கள்ல இருந்து எழும்பி வந்தவங்கன்னு பேசுறாரு. சுப்பாராயன் இடஒதுக்கீடு சம்பந்தமா சுப்பாராயன் பேசுறாரு. காளிங்கராயன் மிகப்பெரிய ஒரு நீர்ப்பாசன இதை பண்ண ஒரு காளிங்கராய கவுண்டர்னு காளிங்கராயன பேசுறாரு. எடப்பாடியை பேசினாரா? எடப்பாடி என்ன ட்ரீட் பண்ணாரு? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பேசினாரு. கொடநாடு கொலை வழக்குல கொலகாரன் கொள்ளக்காரனை ஏன் இன்னும் பிடிக்கலன்னு கேட்டாரு. கொடநாடு கொலை வழக்குல கொள்ளக்காரன் கொலைகாரனை ஏன் இன்னும் பிடிக்கலன்னு கேட்டாரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசாரணை என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. அப்ப அவர் வந்து எடப்பாடி ஒரு பொருட்டாட்டே எடுக்கல ஈரோடு கிழக்கு களத்துல. அதனால பதறிப்பை ஜெயக்குமார் வந்து அதையா seeman பேசல, இதையா seeman பேசல. seeman அவருக்கு வளர்ச்சியை பாக்குறாரு. ஸ்டாலின் ஜெயித்தா என்ன, எடப்பாடி தோத்தா அவருக்கு என்ன, அவர் அவர் வளர்ச்சியை பாக்காரு. நீங்க உங்க வளர்ச்சியை பாருங்க. seeman அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றதுக்கு ஜெயக்குமார் யாரு? வேணா நீ முடிஞ்சா seeman ஸ்டாலின் பி டீம்னு சொல்லிட்டு போ, அவ்வளவுதான். அதானே சொல்லுவ, சொல்லிட்டு போ. அது பற்றி ஒன்று seeman மேட்டர் இல்ல. அப்போ seeman அந்த இடத்துக்குள்ள எனக்கு வரக்கூடிய ஓட்டு திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்துக்கு வரக்கூடிய ஓட்டு. திராவிடங்கிறதுல யாரெல்லாம் அடிச்சாரு? ஸ்டாலினே அடிச்சாரு, எடப்பாடியும் அடிச்சாரு. செல்லூர் ராஜு என்ன சொன்னாரு? நோட்டாக்கு ஓட்டு போடு, சீமானுக்கு ஓட்டு போடாதான்னாரு. மருது அழகுராஜ் என்ன எழுதினாரு? நம்ம தம்பி தான், திராவிட இயக்கத்தை சேர்ந்த என்னோட சகோதரன் என்ன எழுதினாரு? சீமானுக்கு எதிராக தான் எழுதினாரு. அப்ப இந்த களத்துக்குள்ள RSS ஆதரிக்குது, இந்துத்துவ ஆதரிக்குது, bjp க்கு பிடிஎம் சொன்னாலும் சொன்னவங்க வந்து வெக்கி தலைகுனி அளவுக்கு திப்பு சுல்தானுக்கு பெருமையை பேசுறாரு. திப்பு சுல்தான் இல்லாம அப்பாத்தா வேலு நாச்சியார் இல்ல, தீரன் சின்னமலை கவுண்டர் இல்ல. களத்துக்குள்ள யாரும் சொல்லி ஓட்டு கேட்கிறாரு? திப்பு சுல்தான் சொல்லி கேட்கிறாரு. ஓகே, மற்ற பாஜக ஓட்டு வர்றதுக்கும் சில விஷயங்களை பேசியிருப்பாரு. பாப்பான் பார்ப்பான் என்னெல்லாம சில விஷயங்கள்
அனைவரையும் சமமாக பார்ப்பான்.
எல்லாம் பேசியிருப்பாரு, நான் மறுக்க வரல. அப்ப அந்த ஓட்டு வந்து அவர் ஒரு தேரியை வச்சு அந்த தேரிக்குள்ள கொண்டு போறாரு. vijay ஒரு ஆளாட்டே மதிக்கல, vijay ஒரு ஆளாட்டே மதிக்கல, vijay அவரை வச்சு ஓட்டே இல்லைன்னு மதிக்கல. அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் புரியணும். அது vijay நத்திங்னு தான் ஈரோடு களத்துல seeman களமாடுறாரு. அதே seeman அஜித் என்ன பைக்கு, seeman சின்ன மைக்கு, அஜித் என்ன பைக்கு, seeman சின்ன மைக்குன்னு ஈரோடு கிழக்கு ஃபுல்லா கோஷம் போட்டிருக்காங்க. அப்ப சந்தர்ப்பவாதியான vijay காலையில ஒரு தேரி பொண்ணு சொல்லுவாப்புல, நிறமாறியான vijay, பச்சோந்தியான vijay congress கொள்கையில போயிருக்காரு, ராகுல் காந்தியை பார்த்திருக்காரு, பாஜக ஜெயலலிதா எதிராக modi யை பார்த்திருக்காரு, திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்திருக்காரு, அண்ணா திமுக அனில் மாதிரி உதவி இருக்கிறாரு. இப்படி பலதரப்பட்ட சம்பத்து சிவாஜி மாதிரி ஒரு பச்சோந்தி விஜய்க்குன்னு அவன் ரசிகரே ஏத்துக்க மாட்டான். அவன் ரசிகர்களே பல கட்சியில இருப்பாங்க. அதனால vijay நம்ம பொருட்டாட்டு எடுத்து ஈரோடு கிழக்குல பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் அஜித் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், ஒரு நேர்மையானவர். ரசிகர் மன்றம் வச்சு 4 பேர் வாழ்க்கையை கெடுக்காண்டா, அந்த பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தை கெடுக்காண்டான்னு ரசிகர் மன்றமே வேண்டாங்கிறது. தன் சுயலாபத்துக்காக, தன் சுய வளர்ச்சிக்காக, தன் படம் பசுல் ஓடுறதுக்காக அடுத்தவன் பிள்ளைங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, vijay பையனை ரசிகர் மன்றம் வைக்க vijay விடுவாரா? அடுத்த பையன் எப்படியும் வாழ்க்கையை கெடுத்தாலும் பரவாயில்ல, நாம அவனை பயன்படுத்தி லாபம் பார்க்க முடியுமான்னு நினைக்கக்கூடியவர் vijay. ஆனா அஜித் வந்து ரசிகர் மன்றமே வேண்டான்னு சொன்னவர். சோ இந்த இடத்துக்குள்ள அஜித்தை வந்து பேசி நாம் தமிழர் ஓட்டு எடுக்கிறாங்க. அஜித்தை ஏன் பேசுறாங்கன்னா அஜித் அரசியல்ல இல்ல. vijay ஏன் பேசலன்னா அரசியல் உள்ள vijay பொருட்டா எடுக்காண்டான், எடப்பாடியை பொருட்டா எடுக்கல, விஜய பொருட்டா எடுக்கல. அப்போ bjp மேட்டர்லயும் bjp சென்டிமெண்ட் சில இடங்கள்ல இது பண்றாங்க. அதே வேளை இஸ்லாமியர் மேட்டர்லயும் தடா ரஹீம் பை களத்துல இருக்கிறாரு, ஆதரவா களத்துல இருக்கிறாரு, ஏர்போர்ட் மூர்த்தி களத்துல இருக்கிறாரு. நான் ஏன் ப்ரிடிக்ட் பண்ணதுக்கு அச்சப்படுறேன்னா எனக்கு அதை ஜட்ஜ் பண்ண முடியல. மாட்டிறைச்சி நல்ல உணர்வு, எல்லாரும் மாட்டிறைச்சி சாப்பிடு. இப்ப இந்த இடத்துல ஸ்டாலின் கூட என்ன பண்ணுவாருன்னா உணவு ஒருத்தரோட சுதந்திரமானது, உணவுல யாரும் தலையிடக்கூடாதுன்னு ஒரு பொதுவான ஒரு பார்வைக்குள்ள நின்று விடுவார். வாஜ்பாய் டைப்ல சோமநாதர் ஆலயத்தை இந்தியர்கள், இந்துக்கள், தேசபக்தர்கள் காப்பாத்துனாங்க, அந்நியர் படையெடுப்புல இருந்து காப்பாத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. modi என்ன சொல்லுவாரு? உடனே கஜினி முதிப்பார். கஜினி முகமது படையெடுப்புல இருந்து சோமநாதபுரம் ஆலயத்தையும் சிவனையும் காப்பாத்தினது கோலி சத்திரிய மன்னர்களும் கோலி சத்திரிய போர் வீரர்களும் கோலி சத்திரியர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து காப்பாத்தினார்கள். நாளைக்கு modi ஸ்ரீ ரங்கநாதரை காப்பாத்தி இருக்கிறது முத்தரையர்கள்ங்கிறத பேசத்தான் போறாரு. கஸ்டடி ஆஃப் இன்டர் ரிலிஜியன் முத்தரையருங்கிறதான் ஸ்ரீரங்கத்துல பேசத்தான் போறாரு. அப்போ வாஜ்பாயோட அந்த ஸ்டைல் வேற, சீமானுக்கு ஸ்டைல் வேற. அப்போ ஸ்டாலின் வந்து உணவுல மற்றவங்க வற்புறுத்த கூடாதுன்னு அந்த ஸ்டாண்டோட அப்படி இருக்கிறாரு. seeman மாட்டிறைச்சி நல்லது, மாட்டிறைச்சி சாப்பிட்டுட்டு போ, ஜிம்ல விளையாடு, மாட்டிறைச்சி சத்தான உணவுன்னு ஆய்வறிக்கை சொல்லுதுன்னு பீஃப் ஈட்டர்ஸுக்கான இதை பேசுவார். அதே seeman காங்கேயம் காளை நம்ம இது நம்ம அடையாளம்னு கொங்கு வேளாளர் சமூக உணர்வு அது பேசினார். ஏன்னா என்கிட்டே கொங்கு வேளாளர் சமூக உணர்வாளர்கள் modi மேலையும் seeman மேலையும் பற்றுதல் கொண்டவங்க வந்து அண்ணே seeman அண்ணன் மாட்டிறைச்சி பற்றி பேச வேண்டாம்னு சொல்லுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. நான் பண்ணது கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியாதது இல்லை, அது இதுல ஒரு அவர் உணர்வு, அவரோட இது பொலிட்டிக்கல் இதுல அவருக்கு இது இருக்குன்னு சொல்லும்போது அவர் பேசுற நம்ம வேண்டான்னு ஒரு தலைவர்கிட்ட போய் சொல்ல முடியாது. அப்ப இதுலயும் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவுகளையும் பல இடங்கள்ல இருக்குது. இதுதான் அவருக்கு மெயின். இது modi மாதிரி கோலி சத்திரியர்கள்னு இறங்கி வந்து பேசுறது மாதிரி இந்துக்கள் வாஜ்பாய் பேசுறதுல இருந்து கோலி சத்திரியன் இறங்கி வந்து பேசுறது போல ஸ்டாலின் வந்து உணவு ஒருத்தரோட உரிமையில மற்றவங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லும் போது மாட்டிறைச்சி நல்லது இன்னும் modi பாணியில seeman பேசுறதான் தமிழகம் முழுவதுல சீமானுக்கு பிளஸ்ஸா இருக்குது. ஆனா இது வந்து ஈரோடு கிழக்குல எப்படி இருக்குமோங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. போலிங் முடிஞ்சாச்சு,
ஸோ அதனால தான் எக்ஸாக்டாக நீங்கள் வந்து ரிவீல் பண்ணாமல் இருக்கீங்க.
ரிவீல் பண்ணாம இருக்கிறார். அவர் மாட்டிறைச்சிக்கும் பேசுறாரு.
ஓகே, இது வரைக்கும் நீங்கள் சொன்னதெல்லாம் ஓரளவு ஒத்து போகக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம எதுவும் நம்ம ரிவீல் பண்ண வேண்டாம், பார்ப்போம்.
வேண்டாம் மாட்டிறைச்சிக்கும் பேசுறாரு, கொங்கு வேளாளர் காங்கை காளைக்கும் பேசுறாருன்னு சொல்லும் போது எப்படி ஓட்டு வருதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே,
ஆனா வர்ற ஓட்டு Tamilnadu முழுக்க சீமானுக்குள்ள ஓட்டு.
இப்போ நான் அதான் கேட்க வந்தேன். இப்போ இப்போ வரக்கூடிய இந்த ஈரோடு கிழக்கினுடைய தேர்தல் என்பது seeman அவர்கள் வந்து 2026 மையப்படுத்தி இதில் கொண்டு போறாரு. இதில் 234 தொகுதிகளுக்குமே சீமானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. இதில் குறிப்பாக bjp, AIADMK, தவெக இந்த மூன்று கட்சிகளும் புறக்கணித்தது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை அப்படின்னு கூட சொல்லிட்டு வரீங்க. ஸோ இது seeman அவர்களுக்கு எப்படி 234 தொகுதிகளுக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்க போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா இந்த இடம் என்டிஏ கோட்டை விட்டுக்க கூடாது. என்டிஏக்கு 18%, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு விழுந்த ஓட்டு. தமிழிசை அம்மையார்னாலும் சரி, நயினார் நாகேந்திரனாலும் சரி, மதுரை சீனிவாசனாலும் சரி, வானை சீனிவாசனாலும் சரி, இந்த ஓட்டு திமுக அண்ணா திமுக வேண்டான்னு விழுந்த ஓட்டுங்கிறத annamalai பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதை 2 தடவை சொல்லி தெளிவா தெளிவுபடுத்தினார். இன்னைக்கு இவரு annamalai திராவிட கட்சியோட கூட்டணி போனா 2% ஓட்டு கூட வராதுங்கிறார் பாஜகவுக்கு. அப்போ அண்ணாமலையே இங்க களத்தை புரிஞ்சுக்கிட்டு 4 முனை போட்டியில seeman எடுத்த 8% வாக்கை புரிஞ்சுக்கிட்டு இத்தனைக்கும் அவருக்குள்ள ஒரு இதை போது கூட annamalai seeman அண்ணன் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கணும், seeman அண்ணன் முக்கியமானவர்னு தான் சீமான பேசிட்டு போனார் annamalai. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது. அவரு modi, அமித்ஷா, நட்டா, சந்தோஷ் கிட்ட நாம திராவிட கட்சியோட கூட்டணி போனா நம்மகிட்ட உள்ள 18% வாக்குல பெரும்பகுதி seeman காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் இன்னும் அடிச்சு தூக்கிட்டு நம்ம ஓட்டை அவர் எடுத்துட்டு போயிருப்பாருங்க. ரிப்போர்ட்டை ஆர்டி டீமும் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 8.3% தமாக எடுத்த ஓட்டு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் ஓட்டு. வாசன் எப்படித்தான் பெவிக்கால போட்டு ஒட்டுனாலும் அந்த ஓட்டர்ஸ் வந்து வாசன் சென்டிமெண்ட்டுக்குள்ள நிற்க மாட்டாங்க. வாசன் டீம் பெவிக்கால் போட்டு ஒட்ட முயற்சி பண்ணுவாங்க, தப்பு இல்ல, மேனிபுலேட்டிவ் பொலிட்டிக்ஸ் அவங்க பண்ணுவாங்க. பட் இந்த ஓட்டர்ஸ் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு தமாகாவுக்கு போட்ட ஓட்டு. seeman இந்த ஓட்டர்ஸை டைரக்டா அப்பீல் பண்றார்.
ஓகே,
திப்பு சுல்தானை பற்றி நான் பேசுவேன், பழனி பாப்பா பற்றி நான் பேசுவேன், காயிதே மில்லத் சாஹிப்பை பற்றி நான் பேசுவேன். இதை ஏத்திட்டு எனக்கு ஓட்டு போடுறவங்க போடுங்கன்னு தான் இந்த ஓட்டர்ஸ் seeman அப்ரோச் பண்றாரு.
இல்லை இப்போ இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பிரச்சாரம் தானே அப்போ நிற்கும். இப்போ அவர் வந்து நிலையான ஒரு கொள்கையற்றவர் பார்த்தீங்களா, ஒரு அங்கே ஒரு கால் வைக்கிறார், இங்கே ஒரு கால் வைக்கிறாரு. அப்போ ஒரு உண்மையிலேயே bjp யினோட பி டீம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அப்போ அவர்கள் முத்திரை கொடுக்க விதமாக திமுகவுக்கு அங்கே ஒரு இறை போடுற விதமாக தானே இருக்கு.
கண்டிப்பா கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு பெருமளவு திமுக அணிக்கு போறதுதான் நடக்கும். பட் seeman தன் ஓட்டை தன்னை நம்பி எடுக்கிறாரு. நான் ஏற்கனவே மாட்டிருச்சுன்னு சொல்லிட்டேன், காங்கேயம் காளையை பற்றி பேசுறாருன்னு சொல்லிட்டேன், பாப்பான் பாப்பாங்கிறதையும் பற்றி எல்லாம் பாப்பான்ங்கிறதையும் சொல்லிட்டேன், இப்படி எடுத்துக்கிடுங்களா, யாருக்காகவும் பழனி பாபா பற்றி பேசுறதையோ திப்பு சுல்தானை பற்றி பேசுறதையோ seeman காம்ப்ரமைஸ் பண்ணலன்னு எடுத்துக்கிறீங்களா? திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் பற்றி மதசார்பின் ஓட்டுக்கு பேசக்கூடிய எடப்பாடி பேசுவாரா? திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் பற்றி இப்ப எடப்பாடி அடிக்கிறது தானே seeman வீகம் வைக்கிறாரு, எடப்பாடியை வீழ்த்தி தானே வாராரு. எடப்பாடி சமநீ சூறையாடல் ஈர்ப்பு சக்தியில ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டுன்னு நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் எடப்பாடி, செங்குந்தர், பறையர், அகமுடையார், உடையார் இவங்களை கையில எடுக்கிறது தானே அரசியல் பண்றாரு. அப்ப இந்த அரசியல் பண்ணக்கூடிய seeman திப்பு சுல்தானை பற்றி பேசுறாரு, பழனி பாபா பற்றி பேசுறாரு. மதசார்பற்ற ஓட்டுக்காக முபாரக் கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய edappadipalanisamy இதை பேசுவாரா? இப்ப நீங்க அரசியலுங்கிறது ஸ்டாலினும் சீமானும் மட்டும் பண்ணலையே. seeman இந்த களத்துக்கு seeman வர்சஸ் ஸ்டாலின்னு Tamilnadu ஃபுல்லா சீமானே ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போறாரு. எனக்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டி, நான் தானே வளர்ந்தவன், ஸ்டாலின் ஒரு முதலமைச்சருக்கு மகன், நான் தீரன் சின்னமான கவுண்டர் மாதிரி, வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி சீமானும் அந்த வரிசையில மக்கள்ல இருந்து ஒருத்தர் எழுப்பி வந்த ஒருத்தனுக்கும் மக்கள்ல ஒருத்தனுக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் மகனுக்குமான போட்டின்னு தான் seeman களத்தை செட் பண்றாரு. ஆனா யதார்த்த நிலைமையில எங்க எடப்பாடி ஒரு பிளேயரா இருக்காருல்ல, என்டிஏ ஒரு பிளேயரா இருக்காங்க இல்லையா? நீங்க கேட்கக்கூடிய இதே கேள்விக்கு எடப்பாடி என்ன பதில சொல்லுவாரு? அவன் சீமானுக்கு டார்கெட் ஸ்டாலினை எதிர்த்து எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுதான். ஸ்டாலின் வளர்ந்துட்டு தான் இருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். இதுக்கு பிறகு 234 seeman கேண்டிடேட் போட்டு போறதான் இருக்கிறாரு. தடா ரஹீமே சொல்லிட்டாரு, seeman 234 போட்டு நின்று எங்க கொள்கைகள் என்னன்னா ஆதரிப்போம், மாறி போனா எதிர்த்துட்டு போவோம். இப்பவே நீ என்ன bjp க்கு பிடிஎம் சொல்ல நீ யாரு? பாஜக ஒரு ஆஃபர் modi கொடுக்கிறாரு, seeman சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு வாராரு. அப்போ தடா ரஹீம் விட்டுட்டு போவார் சீமான. அது நடக்கிறதுக்கு முன்னாடியா தடா ரஹீம் சீமான விட்டுட்டு போனோம்? சோ இந்த குற்றச்சாட்டு எல்லாம் வெறும் குற்றஞ்சாட்டு தான். seeman தன்னுடைய ஓட்டை திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் சொல்லியே எடுக்கிறதா முயற்சி பண்றாரு.
மேலும் நீங்கள் தொடர்ச்சியாக இன்னும் சொல்ல வரீங்க, எடுக்கக்கூடிய அரசியல் முன்னெடுப்புகள் seeman அவர்களுக்கு டபுள் மடங்காக உயரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. 8%ங்கிறது 16% உயர்வதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய தேர்தலில் அதீதமாக இருக்குது அப்படி.
3 மடங்கா அமித்ஷா யூபியில பண்ண மாதிரி seeman பண்ணக்குள்ள சமூக அரசியல் சூழ்நிலை இருக்கு. சமூக அரசியல் சூழ்நிலை 3 மடங்கா பண்றதுக்குள்ள அரசியல் சமூக சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில 3 மடங்கு வரலன்னா 2 மடங்கு உறுதி. இது ஒரு தேரி. இந்த தேரியில விஜயை பற்றியும் பேசுறாங்க. vijay கம்பாரிசன் சீமானுக்கு லாபம், vijay கம்பாரிசன் சீமானுக்கு லாபம். விஜய்க்கு செய்தி தொடர்பால எல்லாம் புரிஞ்சுடுங்கப்பா. எப்படி லாபம்னா, seeman உள்ஒதுக்கீட்டுல பறையர்களுக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. vijay அதுக்கு பயிர் சொல்லிட முடியுமா?
அருந்ததியர் 3% உள் ஒதுக்கீடு
ஏன்னா அவனை 0% vijay எடப்பாடி இது ஈரோடு கிழக்குல ஒண்ணுமே இல்லைன்னு seeman அடிச்சுட்டாப்புல. இத vijay பாக்குறாரு, அஜித் பாக்குறாரு, சிவகார்த்திகேயன் பாக்குறாப்புல, எல்லாரும் சினிமாவில் உள்ள எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்திபன் பாக்குறாரு, எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. சினிமாவில வந்து அரசியலுக்கு வந்த vijay ஈரோடு கிழக்குல நத்திங் ஜீரோன்னு தான் அடிக்கிறாரு. அப்போ இந்த vijay வந்து களத்துக்குள்ள 2026ல வரணும். என்ன ரூபத்துல வருவார், என்ன ரூபத்துல வரப்போறாரு, அது யாருக்கும் தெரியல.
எப்படி சபார்டினேட் ஃபோர்ஸாக இருக்க போறாரா இல்லை பிரைமரி ஃபோர்ஸாக இருக்க போறாரா?
பிரைமரி போலீஸா இருக்க போறார்.
இப்போ அவர் இப்போ சவு சங்கர் போன்றவர்கள்லாம் வந்து admk ஒரு கூட்டணி வைப்பார், அப்போதுதான் திராவிட முன்னேற்ற
அப்படி வந்தா vijayக்கு சினிமா மார்க்கெட்டும் போயிரும், அரசியலும் போயிரும், சிவாஜி மாதிரி ஒண்ணும் இல்லாம பருகிட்டு போயிருவாரு.
ஸோ 89 சிவாஜி அவர்களுக்கு நேரிட்டது போல அகைன் இங்க ஒரு vijayக்கும் அவர்கள் நேரிடணும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
அந்த மாதிரி சிவாஜி மாதிரி காலி ஆயிடுவாரு. அந்த நிலம் தான் vijayக்கு ஏற்படும். இது வந்து இந்த தெருவில் இருக்கக்கூடியவரோட ஆளுங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுல இவெல்லாம் விட்டுட்டு போயிருவான், அது பிறகு அவ்வளவுதான். இப்பவே vijayக்கு அவனுக்கும் கான்டாக்ட் கிடையாது. அப்படி போனா vijay லாபத்துக்கு போயிட்டாருன்னு இந்த தம்பிமாரே vijay வியாபாரி, ravindranduraisamy சொன்னதான் கரெக்ட்னு என்ன விமர்சிக்கூட அத்தனை தம்பிமாரும் vijay வியாபாரி தாங்க, எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு அண்ணே நீங்க தானே ஹீரோன்னு என்கிட்ட வருவான்.
நேற்று வரைக்கும் ஆதரவு தெரிவித்த திரு ஐயநாதன் அவர்கள் இப்போ சமீபமாக கடந்த வாரம் முதல் சில எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார், போர்க்குடி தூக்கி வருகிறார். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து மக்களோட மக்களாக வந்து நிற்பது தான் அரசியல், ஆனால் நீங்கள் இதுலேயும் வந்து குறுக்கு வழியில் வந்து நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, இது முற்றிலும் தவறானதுன்னு சொல்லி நேற்று வரை ஆதரித்த திரு ஐயநாதன் அவர்கள் கூட இப்போ எதிர்ப்பு.
எது எப்படியோ vijayக்கே நான் டைரக்டா சொல்றேன், நீங்க சொன்ன சிரிப்பாதான் இருந்தது. ஜோசப் vijayயும் ஜான் ஆரோக்கியசாமி ரவீந்திர சாமியை கொலை பண்ணதுக்கு திட்டம் போடுறாங்க. நாங்க இதெல்லாம் நான் பெருசா எடுக்கல, சொல்றேன். vijayக்கே நான் சொல்றேன், நீங்க 214லயும் கேண்டிடேட் போட்டு உங்க பலத்தை நிரூபிக்கலன்னா அரசியல் அரங்கத்துல ரொம்ப கேவலப்படுவீங்க. பலம் நிரூபிக்காம நீங்க மார்க்கெட்டிங் பண்ணி அது பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டமும் இருக்காது. நீங்க ஒரு வியாபார அரசியல் போனீங்கன்னா அந்த வியாபாரத்துல லாபம் அடையக்கூடிய 4 பேரை தவிர மீதி இப்ப உங்ககிட்ட இருக்கக்கூடிய 400 பேர் உங்களை காரி துப்பிட்டு போயிடுவான். வியாபாரி vijay ravindranduraisamy சொன்னது கரெக்ட் தான், சந்தர்ப்பவாதி, பச்சோந்தல், சிவாஜி மாதிரி தான், சம்பத் மாதிரி தான், கலர் மாதிரின்னு ஏன் கருத்தை சொல்லி உங்கள்கிட்ட இருக்கவனே இன்னைக்கு என்ன விமர்சிக்கக்கூடியவனே என்ன ஹீரோவா எடுத்துக்கிட்டு நீங்க சொன்னீங்க ravindranduraisamy sir you are the hero, Vijay ஹீரோன்னு இப்ப என்ன விமர்சிச்சுட்டு ட்விட்டு ஹிட் எல்லாம் போடுறான்ல அவனே என்கிட்ட வருவான். vijay பறிகிட்டு போவார், கேவலப்பட்டு போவார், சந்தர்ப்பவாதி ஆயிடுவார், அரசியல் வியாபாரி ஆயிடுவார். அப்போ vijayக்கு வந்து இருக்க வாய்ப்பு நீங்க உங்க தலைமையில கூட்டணின்னு சொல்றீங்க, அதுக்கும் கண்டிப்பா பலம் நிரூபிக்க முன்னாடி உங்கள்கிட்ட வரமாட்டாங்க vijay. சாரி,
நீங்களே சொன்னீங்க கிருஷ்ணசாமி அவர்கள் தவிர்த்து வேறு யாரும் வருவதற்கான இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு
கிருஷ்ணசாமியே 20 சீட்டு கேட்பாரு. 1/4% உள்ளவருக்கு 20 சீட்டு vijay கொடுக்க முடியுமா? 1/4%க்கு நீங்க 20 சீட்டு கொடுத்தீங்கன்னா அப்போ vijayக்கு பலம் என்ன? 2.5%?
2.5%, 3%? நீங்களே 3% ஒத்துட்டு போன மாதிரிலாம் வரும். அப்போ இதுவும் விவரம் தெரியாம உங்களுக்கு உங்க தலைமையில கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்க. நீங்க ஜெயிப்பீங்கிறதோட நிறுத்தி இருக்கணும். 234 நாம போட்டு ஜெயித்திருப்போங்கிறத நிறுத்தி இருக்கணும். அதுக்கு மேல நீங்க போனது சீமானுக்குள்ள மன வலிமை இல்ல, பாண்ட் ஃபைட்டர் வாரியர் சீமானுக்குள்ள மன வலிமை உங்களுக்கு இல்லன்னு காட்டி போச்சு. அதான் vijay seeman கம்பாரிசன், seeman ஹீரோ 234 நிப்பங்கிறாரு. இவர் மன வலிமையற்றவர், அதை நிக்க முடியாம யாரும் வந்தா சேப்பணும், யார் வாரா, இதுவரை ஒரு வருஷத்துல யாராவது வந்திருக்காங்களா? யாராவது ஒரு 0.25% ஓட்டு இருந்துச்சு யாராவது விஜய தலைவரா ஏத்துட்டு வந்திருக்காங்களா? யாரும் வரவும் மாட்டாங்க. அப்போ நான் நல்லது சொல்றேன் விஜய்க்கு, சகாதேவ மாதிரி சொல்றேன். நீங்க 214 கேண்டிடேட் தயார் பண்ணுங்க, நின்னுங்க. அப்போ அதுல உங்களுக்கு வாக்கு வரும். மக்கள் கமலஹாசனுக்கு 38க்கு வாக்கு கொடுத்தாங்க, 31 நிக்கல கேண்டிடேட். விஜயகாந்துக்கு 234க்கு வாக்கு கொடுத்தாங்க, உங்களுக்கும் அந்த வாக்கை கொடுப்பாங்க. இதை தாண்டி vijay என்ன மூவ் எடுத்தாலும் இந்த சுத்திட்டு ஒரு கூட்டம் இந்த ட்விட்டு இதெல்லாம் போட்டுட்டு இருக்குல்ல, இதுல 4 பேருக்கு வயிறு நிறையும், மீதி 400 பேருக்கு நஷ்டப்படுவான். 400 பேரும் விஜய திட்டிக்கிட்டு திட்டிட்டு போவான்.